Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi Illam சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திருக்க மீன் வச்சு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். திருக்க மீன் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது, மருத்துவ குணங்கள் வாய்ந்தது. நல்லா நம்ம கை கால் மூட்டு வலி இருக்கிறவங்களுக்குலாம் இது ரெகுலராக சாப்பிட்டுட்டே வந்தால் மூட்டு வலி குறையும்னு சொல்கிறாங்க. மூட்டு வலி வராமல் தடுக்கிறதுக்கும் இதை நம்ம சின்ன சின்ன பசங்கள்லேருந்தே இது கொடுத்து பழக்கிட்டே வந்தோம்னா ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி குழந்த பிறந்தவங்களுக்கும் இடுப்புக்கு வந்து நல்லா வலு தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா ஒரு ட்ரை பேனில் மிளகு வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு மிளகு வந்து தாராளமாக எடுத்துக்கோங்க. சின்ன ஸ்பூனில் தான் அஞ்சு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை விட கொஞ்சம் பெரிய ஸ்பூனில் முழு மல்லி வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி வந்து எடுத்துக்கோங்க. லைட்டாக எல்லாத்தையும் வறுத்துக்க போகிறோம். ஜீரகம் வந்து திருப்பி அதே சின்ன ஸ்பூனில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வந்து சேர்த்துக்கலாம். லைட்டாக சட சடன்னு எல்லாம் ஜீரகம் மல்லி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சட சடன்னு பொரிஞ்சு வரும். ஸோ அந்த ஸ்டேஜுக்கு பாருங்கள், கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடுச்சுல்ல. இந்த ஸ்டேஜுக்கு நம்ம வந்து நல்லா ஒரு பெரிய ஸ்பூனில் அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், துருவின தேங்காய் வந்து எடுத்துக்கலாங்க. அதையும் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு தேங்காய் அதையும் லைட்டாக வந்து நம்ம வந்து நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. ரொம்ப வந்து ச கலர்லாம் சேஞ்ச் ஆகணும்லாம் அவசியம் இல்லை. ரொம்ப மொறு மொறுன்னெலாம் வறுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. லைட்டாக அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம லைட்டாக வறுத்து விட்டோன்னா போதும். குழம்பு வந்து சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி நீங்கள் வறுத்து அரைச்சி செஞ்சு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா மெ பூண்டு இதெல்லாம் சேர்த்து தான் பண்ண போகிறோம். சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஸோ மாதத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை நமக்கு வந்து சின்ன குழந்தைங்க பசங்கள்லேருந்தே இதை நம்ம சொல்லி கொடுத்து இதை சாப்பிட பழக்கிட்டோன்னு சொன்னால் ரொம்ப உடம்புக்கு நல்லது. புளி வந்து நல்லா எலுமிச்சம் அளவுக்கு புளி எடுத்து நல்லா ஊற வச்சு கரைச்சி தண்ணி மட்டும் எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து குழம்பு தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நம்ம குழம்பு வைக்கிற சட்டியில், மீன் குழம்பு வைக்கிற சட்டியில் நல்லா நல்லெண்ணெய் வந்து தாராளமாக சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. ஸோ கடுகு வெள்ளை உளுந்து வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனில் தான் சேர்த்துருக்கேன். பூண்டு வந்து நல்லா நல்லா இருபது பற்கள் பூண்டு பற்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இன்னும் அதிகமாக வேணும்னா கூட நம்ம அதிகமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் பூண்டு கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரட்டும். ரொம்பலாம் கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக கருவேப்பிலை, நல்லா சின்ன வெங்காயம் வந்து நல்லா ஒரு இருபது சின்ன வெங்காயம் கூட எடுத்துக்கலாங்க. பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது சின்ன வெங்காயம் அதையும் வந்து நல்லா முழுசாக தோல் மட்டும் எடுத்துகிட்டு அதையும் வந்து சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து நான் மிக்ஸி ஜாரில் நம்ம வறுத்தரைச்ச பொருட்கள்லாம் அரைச்சிக்க போகிறோம். தக்காளி வந்து ஒரு அஞ்சு தக் நாலு தக்காளி வந்து நாலுலேருந்து ஒரு அஞ்சு அஞ்சு தக்காளி சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து மசாலா அரைச்சி ரெடியாக வச்சுக்கோங்க, தனியாக இருக்கட்டும். நல்லா தக்காளி வதங்கினதுக்கு அப்புறமா புளி தண்ணியை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஒரு ரெண்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து அதில் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் எப்படி குழம்பு மிளகாத்தூள் இது வந்து நான் எல்லாமே பொருட்கள் சேர்த்து அரைச்சிருக்கேன். நீங்கள் எப்படி எப்படி குழம்பு மிளகாத்தூள் போடுவீங்களோ அது மாதிரி போட்டுக்கோங்க. கல்லுப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த நம்ம வறுத்துட்டு அரைச்சோம் பார்த்திங்களா அந்த தேங்காய் பேஸ்ட்டு இந்த அளவுக்கு தான் இருக்கும். குழம்பும் கொஞ்சமாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா தான் அதுவும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து மூடி மூடி வச்சிடலாம். நல்லா குழம்பு வந்து கொதிக்கட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து மீனெல்லாம் சேர்த்துக்கலாங்க. அதுக்கு முன்னாடியே சேர்க்க வேண்டாங்கிறதுனால நல்லா மசாலா வாசம் போனதுக்கப்புறமா நம்ம வந்து மீனெல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம திருக்க மீனை வந்து சேர்த்துக்கலாம். இதுதான் திருக்க மீன் சொல்கிறது. நல்லா பார்த்திங்கன்னா மீன் வந்து நல்லா கழுவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து இப்போ நம்ம குழம்பு கொதிக்கிறப்ப நம்ம வந்து இதை சேர்த்துக்கலாம். நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை கிலோ மீன் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கால் கிலோ அளவுக்கு மீன் வந்து இல்லை நீங்கள் அப்படியே போட்டுக்கலாங்க. நல்லா ஒரு நல்லா அரை கிலோ மீன் வந்து நான் அதில் சேர்த்துருக்கேன். ஸோ நல்லா வந்து நல்லா மீன் வேகட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா நல்லா மீன் வந்து வெந்துடும். நல்லா மீன் வெந்ததுக்கப்புறமா நீங்கள் புளிப்பு, காரம், உப்பு இதெல்லாம் நல்லா டெஸ்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நல்லா அடுப்பை சிம்மில் குறைச்சி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுங்க. மந்த்லி ஒன்ஸ் இது வந்து நீங்கள் கண்டிப்பாக எல்லாம் சாப்பிடுங்க. அதுமாதிரி குழந்த பிறந்தவங்க வீட்டில் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த மாதிரி குழம்பு இந்த மீன் வச்சு நம்ம கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் நல்லா இடுப்பு எலும்பெல்லாம் நல்லா இந்த பெயின்லாம் இல்லாமல், சில பேர்த்துக்கு இடுப்பு வலி வரும். அதுக்கு பிறகு அந்த டயத்தில் சரியாக சாப்பிட்லைன்னா அவங்களுக்கு அந்த பெயின் வந்து ரொம்ப நாள் வருஷத்துக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க கூட இந்த மாதிரி குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக குழம்பு வந்து கலர்ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. மீன்லாம் சூப்பராக வெந்துருச்சுங்க. அப்படியே சூடான சாதத்தில் வெங்காயம், பூண்டு, திருக்க மீன் எல்லாம் சேர்த்து போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னு சொன்னால் உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு இதெல்லாம் வந்து சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு சொல்லிக் கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதோட அவ்வளோதான். இந்த ரெசிபி வந்து நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா சூடான ஒயிட் ரைஸில் நல்லா இதை பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதேமாதிரி இட்லி, தோசை இதோட அந்த வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் அட்டகாசமாக இருக்கும். ஸோ நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Shanthi illam சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ஹெல்தி ரெசிபிஸ்லாம் நிறைய போட்டிருக்கோம். அதையும் மறக்காமல் பாருங்கள். ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ்லாம் நிறையா போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel. Next ஒரு நல்ல ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.